வீட்டுக்குள்ள கரண்ட் இல்லன்னு இங்க வந்து உட்கார்ந்தா இங்கேயும் காத்து இல்லையே தேர்வுல ஒரு அணக்கத்தையும் காணல யாராவது வந்தாலும் புடிச்சு வச்சு பாடு பேசலாம் ஏ வந்துட்டா அடியா வந்துட்டா கோசல வந்துட்டா அடிச்சுக்கிட்டு பிரியாணிய போட்ட வேண்டியதான் ஏ கோசல ஏ கோசல என்ன பஞ்ச வரணும் என்ன ஆளே காணல எங்க வீர்ந்த எனக்கு எங்க போக்கடா இங்கதான் இருக்கேன் தெரில உட்காரு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போ ஆமா என்ன ஆள் அசந்தாப்புல இருக்க அதெல்லாம் ஒண்ணு இல்ல பஞ்ச வரணும் எனக்கு தெரியாதாக்கோ ஒரு ஆளு மூஞ்ச வச்சு முக்காவாசி கதையை சொல்லிவிடுவேனா வட்ட என்ன கொசலை வட்டல என்னத்தை கொண்டுட்டு எங்க போறேன் கொஞ்சோலாம் மாவிருந்து பனியாரம் செஞ்சேன் அதான் கொஞ்சோட்டையே தங்கச்சி விட்டு கொடுக்கலாம்னு கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன் குழி பணியாரம்மா எனக்கு ரொம்ப பிடிக்குமே இப்பெல்லாம் எங்க செய்ய முடியுது என்னால தான் எடுத்துக்கா சாப்பிட்டு இருக்கட்டும் இருக்கட்டும் கொண்டுட்டு போவான் தங்கச்சி வீட்டுக்குன்னு சொன்னேன் பரவாயில்ல நான் நாளைக்கு செய்து கொடுத்துடுதே நீ தின்னு என்ன வாசமா இருக்கு நல்ல குண்டு குண்டு குலாப்ஜாமன் மாதிரிலாம் இருக்கு அதிகமாக அவன் தங்கச்சி வீட்டுக்கு போக மாட்டியா இப்போ என்ன திடீர்னுல ஓடுதே வேற ஒண்ணும் இல்லைப்பான் சொறணும் என் மரும அவன் அம்மா வீட்டுக்கு போயிருக்கா என் அம்மாவுன்ன பின்னாலே போயிட்டான் அப்படியா ஒன்னு கூட்டிட்டு போலியாக்கும் அங்க என்ன விசேஷமா அந்த ஊர்ல என் மருமகளுக்கு சொந்தத்துல ஏதோ கல்யாணம் விட அங்க போயிருக்கா சரிம கதையா வெளியில வச்சு பேசணும்னு வச்சுக்கிய யாராவது கேட்டுட்டு போய் ஒண்ணுக்கு ரெண்டா மர்மம் வீட்டுக்குள்ள வா வீட்டுக்குள்ள போய் பேசும் அதுவும் சரிதான் வா போவோம் இன்னைக்கு ஒரு புடி வா புடிச்சு ரொண்டிதான் வேலைக்கு போயிட்டாலோ ஆமா அவன் வேலைக்கு போயிட்டான் சொல்லு மருமளை பத்தி என்னவோ சொல்ல வந்தியா கல்யாண வீட்டுக்கு போயிருக்காங்க உன்னை பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு இப்படி ஒத்தேலாம் போட்டு போட்டு போயிட்டாலாம் உன் மர்மகாரி மனசு கேட்குதுலாம் கல்யாணம் வீட்டுக்கு போனோம்னா போவமா முடியுமா அதனால தான் போயிட்டா மலைங்களையும் இருக்கலாம் அதனால தான் என்ன கூப்பிடல இல்லைன்னா கூப்பிட்டுருப்பான் ஆனாலும் உன் மருமளை விட்டு கொடுக்க மாட்டேக்கியே ஆமாம் போன வாரம் உன் வீட்டு பக்கத்தில் வந்தே ஒரே சண்டையா கிடந்துச்சே உனக்கும் உன் மர்மளுக்கு சண்டையா உன் மரும பியாச்சு தான் கான கச்சதமா கட்டுச்சேன் யாரு ரெண்டு பேர் கலபல கலபலன்னு சத்தம் போட்டு நடக்குது நம்ம மாமியார் சவுண்ட் வாங்கி ஒலிக்குதே என்ன ஏதுன்னு பாப்போம் ஓ புஷ்பக்க மாமியார் கூட பேசிட்டு இருக்கு ஆடிச்சு கிட்னா பிரியாணி போடாம விடாத என் மாமியார் நம்ம வர என்னைக்கு ஆபீஸ் போயிருவோம் இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டுட்டு படுத்திருந்தோம் என் மாமியார் என்னதான் பேசுதுன்னு பாப்போம் ஒருவேளை நாங்க இருக்கதே மறந்துட்டு பேசிட்டுன்னா சரி என்ன ஏதுன்னு கேட்டா நல்லது தானே எப்பவும் என்ன நடக்குங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடலாம்லாம் பெரிய சண்டை எல்லாம் இல்ல பஞ்சவரணா சின்ன பிரச்சனை தான் நிறுத்திட்ட சொல்லு

ஆபீஸ் பேட் வந்தன அவ காப்பி குடிக்கல இல்லையா எனக்கு முதல்ல ஒரு காப்பிய சுட சுட கொதிக்க கொதிக்க போட்டு கொண்டு தந்துるவானா பாத்துக்கே பரவாலியே இப்படி ஒரு மர்மோல அந்த காலத்துல ஆமாங்க நான் என்ன பொய்யே சொல்லிட்டு இருக்கேன் இனி பொறுத்தோம் சரி வராது பொங்கி எழுந்துற வேண்டியதான் என்ன கொசல எந்திச்சிட்ட உட்கார நான் பேட் வர பஞ்சவர்ணோ நீ ஆரைட்டேன் தங்கச்சி கறி தேடிட்டு இருப்பா சரி அப்பப்ப நேரா கிடைக்கும் போதுல வந்துட்டு போய்னா சரி வாரே

போது மர்மோ ஜெகஜால கில்லாடி இருப்ப போல இருக்க மர்மோல கால வேணா புடிச்சு விட்டுட்டமா மர்மோல ஏன் தே அப்படி கேக்கிய இல்ல கால கால ஆட்டதிய அத கால் வலிக்குதோடு பாத்தே அது ஸ்டைல் ஸ்டைல் மர்மோல காபி வேணுமா டீ வேணுமா சுக்கு காபி மர்மோல சுக்கு காபி தோணையாட்டு பச்சி வேணுமா இல்ல பழ ரோஸ்ட் வேணுமா ம் பருப்பு வடை

சின்ன பொண்ணு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுருக்காங்கதே மறந்துட்டு என் போக்குல பேசிட்டேனே இதனால வந்த வேணல ஏ அப்பா பப்பா வரதெல்லாம் போய் பச்சை கத்திரிக்காய் தீ பிடிச்சிங்க ஆமாட்டேன் தூரம் வாங்கிட்டு போயிட்டு வரேன் வராது அப்படியே பேரு திருமூறு பிடிச்சவா இவனு கொண்டு போய் பணியாரத்தை கொடுத்தனே எல்லாம் என் நேரம் போறவளும் பிடிச்சிச்சு கதை பேசணும்ல எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் மக்களை எந்த மாமியார் மருமோ காமெடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்தா மறக்காம ஐயா மருமோ சொல்லுவாடு தாப்புல உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஆமா அந்த பட்டன் எல்லாம் தட்டி விட்டுருங்க அடுத்த என்ன? தந்திக்கோம்